செய்திகள் வாசிப்பது கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சட்டமேதை அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர் கண்ணன் உட்பட வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள் உடனிருந்தனர்.
யாருன்னு சொன்னால் டாக்டர் அம்பேத்கர் தான். அப்போது அன்றைக்கு படிப்பதில் கொஞ்சம் மிகப்பெரிய கடுமை, உள்ளே போய் படிக்கக்கூட முடியாத காலகட்டத்தில் படித்தவர். படித்து இந்த தேசம் முழுவதற்குமான ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இன்றைக்கி இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இன்றைக்கி நம்ம பணி செய்வதிலிருந்து எல்லா எல்லா நடவடிக்கையிலும் அந்த அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்றி இன்றைக்கி இந்த தேசம் சுமூகமாக அனைவரும் சமம் என்கிற அடிப்படையிலே இருக்க வேண்டும். அனைவருக்குமான வேலை, அனைவருக்குமான கல்வி என்கிற அடிப்படையிலே அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அம்பேத்கர் செய்திருக்கிறார். அதை அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு இன்னைக்கு தீண்டாமை என்கிற அந்த உடை தெரித்த ஒரு நபர், அதற்காகத்தான் அவரை பற்றி.
சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன்.